ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Tholil arivom channel மூலமாக நிறைய வேலைவாய்ப்புகள் சம்மந்தமாகவும் படிப்பு சம்மந்தமாகவும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பயிற்சிக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா Tholil arivom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய படிப்பு சம்மந்தமாக தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கோ உங்கள் ரிலேட்டிவ்க்கோ யூஸ் ஆகும், பார்த்து பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பயிற்சிக்கு மாணவர் வந்து சேர்க்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மே 30 வரை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் உள்ள ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் வந்து அதாவது D.TED என்னும் படிப்புக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் வந்து அரசு ஆசிரியர் பயிற்சி பிரிவு வந்து 26 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனியார் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 அரசு உதவி பெறும் ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து 450 இடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2024 2025ஆம் ஆண்டு மாணவர் சேர்க்கை நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணவர் சேர்க்கைக்கு வந்து ஆன்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. 30ஆம் தேதியோட லாஸ்ட் டேட்டு ஜூன் 3க்குள்ளே இந்த பரிசீலனை வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதிப்பெண் மற்றும் ஜாதி வாரி சுழற்சி அடிப்படையில் வந்து மாணவர்கள் வந்து ஜூன் 7ஆம் தேதி வந்து தேர்வு செய்வாங்க அப்படின்னு இருக்காங்க. வகுப்பு வந்து ஜூன் 14ஆம் தேதி தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு நிர்ணயித்த காலக்கெடுவுக்குள் மாணவர் சேர்க்கை பூர்த்தி ஆகாமல் இருந்தால் அதை அந்தந்த ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களில் முதல்வர்களை உடனடியாக மாணவர் சேர்க்கை மூலம் நேரடியாக நிரப்பிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நிறையா இப்போ +2 முடித்து இருக்கிற பசங்க வந்து நிறையா இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா டிடிஎட்டுங்கிறது வந்து இப்போ நிறையா டீச்சர்ஸுங்களுக்கு வாண்டடாக இருக்குது. படித்த உடனே ஒரு டெட்டு எக்ஸாம் எழுதி உடனே வேலைவாய்ப்பு வந்து பெறலாம். நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Okay viewers, thank you.